இந்த பாட்டுக்கு முன்னாடியே அர்த்தம் தெரிஞ்சிருந்தாலும் இருந்தாலும் அண்ணன் சொல்லி கேட்கும்போது உண்மையிலே குட்ஸ் மொமெண்ட் தாங்க. இது வரைக்கும் இந்த பாட்டுக்கு உங்களுக்கு மீனிங் தெரியாம இருந்தா இன்னும் சூப்பர்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். படத்துல கூட பாட்டு வருது. ஏன் தமிழுக்கும் அமுதென்று பேர்? அமுதுக்கும் அமுதென்று பேர். அதை போல என் தமிழுக்கும் அமுதென்று பேர். ஏன் அமிழ்தென்று பேர்? அமுது என்று ஏன் பேர்? தமிழ் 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 சொல்லிக்கொண்டே போனால் அமிழ்து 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 என்று வரும். தமிழ் அமிழ்து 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 தமிழ் என்று சொல்லிக் கொண்டு போனால் அது தமிழ் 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 என்று வரும். அதனால் தமிழுக்கும் அமுதென்று.
Aramseiyavirumbu நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் செந்தில் குமார். இன்று நாம் பார்க்கவிருக்கும் காணொளி செந்தமிழன் சீமான் அவர்களின் தமிழ் புலமை பற்றித்தான். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். செந்தமிழன் சீமான் அவர்களின் தமிழ் புலமையை சற்று விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக தமிழுக்கு அமுதென்று பேர் இந்த பாடலை நாம் முழுமையாக படித்து விடுவோம். இந்த பாடலை எழுதியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் கவிதைகள் என்னும் புத்தகத்தில் இது இடம்பெற்றுள்ளது. இந்த பாடலின் தலைப்பு இன்பத்தமிழ். அந்த பாடலை சற்று முழுமையாக முதலில் படித்து விடுவோம். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழெங்கள் தமிழுக்கு உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் உரிமைக்கு செம்பயிர்க்கு வேர், செம்பயிருக்கு வேர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல், புலவருக்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர்தந்த தேன், சுடர்தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோல், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், வைரத்தின் வாள். தமிழெங்கள் பிறவிக்கு தாய், இன்பத் தமிழெங்கள் வலிமைக்கு உளமுற்ற தீ, உளமுற்ற தீ என்று மகாகவி பாரதிதாசன் பாடியுள்ளார். இந்த பாடலுக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் கற்பிக்கும் அர்த்தமானது, அப்பப்பப்பா நல்ல வேளை பாரதிதாசன் தற்பொழுது உயிருடன் இல்லை. உயிருடன் இருந்திருந்தால் சீமானை எதிர்த்தே ஒரு கவிதையை பாடலாக பாடியிருப்பார். என்ன செய்வது, பாரதிதாசன் நல்வாய்ப்பாக இறந்து விட்டார். தமிழுக்கு அமுதென்று பேர் ஏன் வந்தது என்று தெரியுமா என்று சீமான் கேள்வி எழுப்புகின்றார். அந்த கேள்விக்கு செந்தமிழன் சீமான் அவர்களே பதில் கூறுகின்றார். அமிழ்து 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 என்று தொடர்ந்து கூறினால் தமிழ் என்று வருமா? தமிழ் என்று தொடர்ந்து கூறினால் அமுது என்று வருமா? அதனால்தான் தமிழுக்கு அமுதென்று பேர் என்று கூறுகின்றார்கள் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறுகின்றார். இவற்றை கேட்டதும் நமக்கு நகைப்பாக இருக்கின்றது. தமிழுக்கு அமுதென்று பேர் என்று பாரதிதாசன் கூறியுள்ளார். இது ஒரு உவமைக்காக கூறியது மட்டும் அல்ல, தமிழ் மொழியானது அமுதம் போன்று இனிமையாக இருக்கும் என்று உணர்ந்ததனால்தான் பாரதிதாசன் இவற்றை கூறுகின்றார். இவற்றை நாம் ஒப்புக்கொள்கின்றோம். ஆனால் செந்தமிழன் சீமான் இவற்றிற்கு விளக்குகின்ற அர்த்தமானது எல்லையே இல்லாத அளவிற்கு தான் இருக்கின்றது. சரி, தமிழுக்கு அமுதென்று பேர் என்று கூறுவதற்கு செந்தமிழன் சீமான் அருமையாக விளக்கம் தந்தார். அடுத்த வரியில் தமிழுக்கு நிலவென்று பேர் என்று கூறி குறிப்பிட்டுள்ளார் பாரதிதாசன். அப்படி என்றால் நிலவு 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 என்று கூறினால் தமிழ் என்று வருமோ என்று தெரியவில்லை. சீமான் அண்ணன் அவர்களுக்குத்தான் இது வெளிச்சம். அடுத்து தமிழ் எங்கள் மதுவென்று பேர் என்று கூறுகின்றார். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் என்று பாரதிதாசன் தமிழ் மொழியினை சிறப்பித்து கூறுகின்றார். இவற்றிற்கெல்லாம் செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்படி விளக்கம் தரப்போகின்றார் என்று தெரியவில்லை. அமுது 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 என்று கூறினால் தமிழ் வருமா? இவற்றை நாம் எங்கேயோ கேட்டிருக்கின்றோம் அல்லவா? ஆம், திருவிளையாடலில் ஔவையார் பாடுகின்றார். வாசி வாசி என்று வாசித்த தமிழின்று சிவா சிவா என்று சிந்தையில் நின்றதனால் என்று ஔவையார் பாடுகின்றார். சிவா சிவா என்று நாம் கூறுகின்றோமே, வாசித்த வாசி வாசி என்று வாசித்த தமிழ் இன்று சிவா சிவா என்று மாறியது என்று ஔவையார் கூறுகின்றார். அதே போன்று மரா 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 என்று தொடர்ந்து கூறினால் அது ராமா என்று மாறும் என்று வைணவ மதத்தினை சார்ந்தவர்களும் கூட கூறுகின்றார்கள். ஆனால் இவற்றிற்கெல்லாம் ஃபார்முலா இரண்டு தான். அந்த எழுத்துக்கள் இரண்டே எழுத்துக்கு, அந்த வார்த்தைகள் இரண்டே எழுத்துக்களில்தான் இருக்க வேண்டும். அதாவது வா சி மா ரா, வாசி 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 என்று கூறினால் அது சிவாவாக மாறுகின்றது. மரா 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 என்றால் அது ராமாவாக மாறுகின்றது. இந்த ஃபார்முலா தொடர வேண்டும் என்றால் வார்த்தை இரண்டு எழுத்துக்களில் மட்டும்தான் இருக்க வேண்டும். அமிழ்து அமிழ்து அமுது என்று கூறும் வார்த்தை மூன்று எழுத்துக்களை கொண்டுள்ளது. அது மட்டுமல்ல, இந்த எழுத்துக்கள் அமுது என்று கூறும் வார்த்தை முடிவு பெற்றுவிடுகின்றது. அதனால் இது தமிழ் என்று மாறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் உருட்டுகின்ற உருட்டுக்கள் அடே அப்பா எண்ணற்றவை என்று கூறினால் அது மிகையாகாது. இப்பொழுதுதான் புரிகின்றது செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் என்று பெயரை வைத்துக்கொண்டு தமிழர்களை எந்த அளவிற்கு ஏமாற்றுகின்றார் என்று. இனியும் தமிழ்நாட்டு மக்கள், அதிலும் குறிப்பாக சீமானின் பேர்வழிகள் சீமானிடம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று தமிழ் மொழியின் ஆர்வலனாக ஓர் மாணவனாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.